ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஒரு முறை திருவிடைமருதூர் ஸ்ரீ மகாலிங்க சுவாமியை தரிசிப்பதற்காக மகாபெரிவா போயிருந்தார். அந்த சமயம் புத்தி சரியில்லாத ஒரு பையனை சங்கிலியில் கட்டி போட்டு ஒரு ஆளோட சேர்த்து வெளிப்பிரகார பிரதட்சணம் பண்ண அனுப்பியிருந்தார். மூளை சரியில்லாததுனால பாவம் அந்த பையன் முரண்டு பண்ணினான். அதனால் துணைக்கு வந்த ஆள் அந்த பையனை கழியால் அடித்து கஷ்டப்படுத்தினான். அந்த பைத்தியக்கார பையன் படுற கஷ்டத்தை பார்த்து பெரியவாளுக்கு பாவமாக எடுத்து கூட வந்தவன்கிட்ட கட்டுக்களை அவிழ்த்து விடு, பையன் ஒன்றும் பண்ண மாட்டான் அப்படின்னார். கட்டை அவிழ்த்து விட்டதும் அந்த பையன் நேர பெரியவா கிட்ட வந்து நமஸ்காரம் பண்ணினான். உடனே பெரியவா, இந்த பையன் என் கூட வரட்டும், அனுப்பி வையுங்கோ அப்படின்னார். அந்த பையன் பெரியவா கூட வந்து மடத்திலேயே தங்கிட்டு இருந்தான். எந்த சேஷ்டையும் பண்ணலை, யாருக்கும் எந்த தொந்தரவும் கொடுக்கல, அவன் பாட்டுக்கு இருந்தான். சில நாட்கள்லேயே அவனோட பைத்தியம் தெளிஞ்சுடுத்து. அதுக்கப்புறம் ஸ்ரீமடத்தில் சின்ன சின்ன வேலைகளெல்லாம் செய்ய ஆரம்பித்தான். பெரியவா அவனோட பெற்றோர்களை கூப்பிட்டு, இந்த பையனை பள்ளிக்கூடத்தில் சேர்த்து படிக்க வை அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணி அவளோட அனுப்பி வச்சார். புத்தி சுவாதீனம் இல்லாத ஒரு பையனை தன் கூட அழைச்சிட்டு போய் அவனோட புத்தியை சரி பண்ணி மேற்கொண்டு படிக்க வைக்கிறதுக்கு அவள் அப்பா அம்மாவோட அனுப்பி வைக்கிறார்னா அவரோட கருணையை வார்த்தைகளை சொல்ல முடியுமா? அவரோட பாதார விந்தங்களை வணங்கி வழிபடுவோம். மகாபெரிவா அருள்வாக்கு. நமஸ்காரம் பண்ணுறத தண்டம் சமர்ப்பித்தல்னு சொல்லுவா. இந்த உடம்பு நம்மளோடது இல்லை, கடவுளுக்கு சொந்தமானது அப்படிங்கிற எண்ணத்தோட கீழே விழறது தான் சாஷ்டாங்க நமஸ்காரம். நான் என்ற அகங்கார எண்ணத்தை போக்குவது தான் இதோட நோக்கமாகும். அகிம்சையை பின்பற்றினால் நம்மள அறியாமையே மனம், வாக்கு, காயம் ஆகிய மூன்றிலும் அதோட சக்தி பரவத் தொடங்கும். நாம் இருக்கிற இடத்துல சாந்தமும் தெய்வீகமும் தவழத் தொடங்கும். வாக்கினாலும் மனதினாலும் உடம்பாலும் பாவங்கள் செய்து வருகிறோம். மாறாக புண்ணிய செயல்களை செய்து பாவத்தை கரைத்து விட வேண்டும். நன்மைகளை செய்வதற்குத்தான் நமக்கு பிறவியை கடவுள் கொடுத்திருக்கிறார். அநாத குழந்தைகளை ஆதரிக்கிறது, ஏழைகளுக்கு உதவுறது, பசுவை காப்பாத்துறது, இப்படி எந்த விதத்திலையாவது நாம் முடிஞ்ச சேவைகளை செஞ்சுட்டே இருக்கணும். ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். ஹரஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கர. காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.